ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மகத்தான குர்பானி என்கிற அமலும் ஹஜ்ஜுடைய நாட்களும் நெருங்கி வருகிறது. குர்பானி பிராணிகளை கவனமாக பார்த்து வாங்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே குர்பானி பிராணியை சாதாரண பொருள்களாக இல்லாமல் மிக எச்சரிக்கையோடு வாங்க வேண்டும். ஹதீசுகளிலிருந்து உலமாக்கல் நமக்கு ஒரு குர்பானி பிராணியிலே பின்வரக்கூடிய 9 குறைகள், இந்த 9 குறைபாடுகளில் ஏதாவது ஒரு குறை இருக்குமானால் அந்த குர்பானியை, அந்த பிராணியை குர்பானி கொடுப்பது செல்லாது. இப்போ இந்த 9 உறுப்புகளில் இந்தந்த குறைகள் இருக்குதா என்று பார்த்து வாங்க வேண்டும். இந்த குறைகள் இருந்தால் அது செல்லாதுன்னு சொன்னான். முதலாவது என்ன, எந்த பிராணியை வாங்குகிறோமோ அதனுடைய நாக்கு முழுமையாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். நாக்கு முழுமையாக துண்டிக்கப்பட்டிருந்தால் அதை குர்பானி கொடுப்பது செல்லாது. நாக்கில் லேசான சிராய்ப்பு, லேசான கிராக்கு இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் அப்படி இருந்தாலும் அதை கொடுப்பது மக்ரூஹ். முழுசாக துண்டிக்கப்பட்டிருந்தால் அறவே கொடுக்கக்கூடாது. லேசான சிராய்ப்பு இருந்தால் கூட அதை தவிர்ப்பதே நல்லது. ஆக நாக்கை நாங்கள் பார்க்க வேண்டும். இரண்டாவது, குர்பானி பிராணிகளுடைய கொம்பு. இப்போ குர்பானி பிராணிகளுடைய கொம்பு விஷயத்திலே 3 நிலைகள் இருக்கலாம். ஒன்று, அறவே கொம்பே இல்லாதது. கொம்பே இல்லாததை கொடுக்கலாம், பிரச்சனை கிடையாது. இரண்டாவது நிலை, கொம்பு இருக்கிறது, அதனுடைய மேல் பகுதி கொஞ்சம் உடஞ்சிருக்குது அல்லது ஒரு பாதி உடஞ்சிருக்குது, அதையும் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. மூணாவது நிலை, வேரோடு கொம்பு ஒடிந்திருந்தால், வேரோடு ஒடிஞ்சிருக்குது, உள்ள அதனுடைய காயம் தெரிகிறது என்று சொன்னால் இந்த பிராணியை குர்பானி கொடுப்பது செல்லாது. வேரோடு ஒடிந்து அதனுடைய மூளைக்கு செல்கிற அந்த காயம் கூட தெரியுதுன்னு சொன்னால் செல்லாது, அது கூடாது. ஆனால் அதே நேரத்தில் குர்பானிக்கு முன்னால், குர்பானி நாட்களுக்கு முன்னால் ஒரு பிராணியினுடைய கொம்பு வேரோடு ஒடிஞ்சிருந்துச்சு, குர்பானி நாட்கள் அறுக்கப்படுகிற நாள் வருவதற்கு முன்னால் அந்த காயம் ஆறி அந்த வேறு பகுதி தெரியாமல் சதையோடு மூடிவிட்டது என்று சொன்னால் இப்போ அதை கொடுக்கலாம். இதெல்லாம் உலமாக்கள் சட்டங்களை தெளிவாக சொல்லுவாங்க. இப்போ குர்பானி கொடுக்கிற அன்றைக்கு வேரோடு சாய்ந்து அதனுடைய உள்ள உள்ள மஜ்ஜை தெரிகிற அளவுக்கு இருக்குமேயானால் அதை கொடுப்பது செல்லாது. ஆக இது குர்பானி பிராணியினுடைய கொம்பை நாங்கள் கவனிக்கணும். மூன்றாவது, குர்பானி பிராணிகளுடைய கண்ணை பார்க்கணும். தெளிவான பார்வையுள்ள பிராணிகளை தான் குர்பானி கொடுக்கணும். அறவே பார்வை இல்லை, அது ஒரு கண்ணில் இல்லாமல் இருந்தாலும் சரி, ரெண்டு கண்ணுமே இல்லாமல் இருந்தாலும் சரி, அதை குர்பானி கொடுப்பது செல்லாது. பார்வை இருக்குது, அறகுறையாக இருக்கிறது, கண்ணில் ஏதாவது லேசான குறை இருக்கிறது என்று சொன்னால் இத்தகைய பிராணிகளை குர்பானி கொடுப்பது செல்லும். ஆனால் மக்ரூ, அதை உலமாக்கல் மக்ரூ வெறுக்கத்தக்கதுன்னு சொல்லுவாங்க. நாம் அறவே கூடாத பிராணிகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். எந்த குறைபாடுகள் விஷயத்தில் அறிஞர்கள் மக்ரூஹ்னு சொல்கிறாங்களோ முடிந்த வரைக்கும் அதையும் தவிர்த்து எந்த விதமான மக்ரூஹும் இல்லாமல் பார்த்து கொள்வதே நல்லது. அதனால தான் உலமாக்கள் இப்படி கூட ஒரு சட்டம் எழுதுறாங்க. நீங்கள் குர்பானி நாட்களுக்கு ரொம்ப முன்னால் கால்நடைகள் வாங்குறதா இருந்தால் ரொம்ப பெரிய கொம்புள்ளதை வாங்காதீங்க. கொம்புள்ளதை கொடுக்கறதா சுன்னத்து. ஆனால் ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, ரொம்ப கொம்பு பெருசாக உள்ளதை வாங்கி அறுக்கப்படுகிற நாட்களுக்கு முன்னால் அது எதுலையாவது ஒட்டி மோதி வேரோடு அந்த கொம்பு இல்லாமல் ஆகி அதை கொடுக்கறது செல்லத்தகாததாக ஆயிடலாம். அப்போ நாம் வேறொரு ஆடு தான் வாங்க வேண்டி இருக்கும். அப்போ அதனால் நமக்கு ஒரு செலவுகளும் ஆகுது. எனவே பக்கத்தில் அன்னைக்கு வாங்கி அறுக்கிறதாக இருந்தால் பெருமானார் காலத்தில் அப்படி செய்வாங்க. அப்போ நல்ல கொம்புள்ளதாக பார்க்கலாம். ரொம்ப முன்னால் வாங்கி வைக்கிறதாக இருந்தால் கொம்புள்ளதை தவிர்க்கணும். பெரிய கொம்புள்ளதை தவிர்ப்பதே நல்லது. காரணம், குர்பானி நாட்களுக்கு முன்னால் அவைகள் முட்டி ஏதாவது சேதமாயிடக்கூடாது. ஆக இது குர்பானி பிராணிகளுடைய மூன்றாவது உறுப்பு. நாலாவது அதனுடைய காதுகளை பார்க்கணும். காது பாதிக்கும் மேலே பெரும்பகுதி துண்டிக்கப்பட்டதாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதை குர்பானி கொடுக்க கூடாது, அறவே செல்லாது. கொஞ்சம் லேசாக துண்டிக்கப்பட்டு இருக்குது அல்லது துண்டிக்கப்பட்டு தொங்கி கொண்டு இருக்குது, இந்த மாதிரி பிராணிகளை குர்பானி கொடுப்பது மக்ரூ. அல்லது காதில் பெரிய ஓட்டை போடப்பட்டிருக்குது, அதையும் குர்பானி கொடுக்க முடியாது. லேசான சின்ன ஓட்டைகள் இருக்குமே ஆனால் அவைகளை குர்பானி கொடுப்பது மக்ரூஹாக இருக்குது. இப்போ நாம் இதையெல்லாம் பார்த்து வாங்கும்போது வரக்கூடிய ஆண்டுகளில் அந்த வியாபாரிகளே கவனமாக இருப்பாங்க. ஓஹோ, இப்படிலாம் இருந்தால் வாங்க மாட்டாங்க. இப்போ நாம் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், இந்த மாதிரியான பிராணிகளை நாங்கள் கொடுக்க முடியாது, அல்லது கொடுக்கறது வெறுக்கத்தக்கது, மக்ரூஹு. இதையும் நாம் கவனத்தில் என்னங்க எடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரி குர்பானி பிராணிகள் மாடாக இருந்தால் அதனுடைய வாலை கவனிக்கணும். ஏன்னா பலரும் வாலை கவனிக்க மாட்டாங்க. வால் பாதிக்கு மேலே துண்டிக்கப்பட்டிருந்துச்சு என்று சொன்னால் அதை குர்பானி கொடுப்பதும் செல்லத்தகாததாக ஆகிவிடும். அதே மாதிரி குர்பானி பிராணி இப்போ மாடாக இருந்தால் பசுமாடு தான் கொடுக்குறோம். மாட்டில் 4 பால் கறக்கிற அந்த 4 மடு இருக்கும். 4 மடுவில் ஏதாவது ஒரு 2 மடு முற்றிலுமாக காய்ந்து வறண்டு உள்ள சுருங்கி போயிடுச்சுன்னு சொன்னால் அதை குர்பானி கொடுப்பது செல்லாது.
மாட்டில் 4ல் 2 மடு முற்று முற்று என்னங்க காஞ்சி வறண்டு போச்சு, அறவே சுருங்கி போச்சு. இப்போ அதை குர்பானி கொடுக்க முடியாது. ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நாம் பொதுவாக பெட்டை ஆடுகளை கொடுக்கறது இல்லை. ஆனால் கொடுக்கலாம், செல்லும். பெட்டை ஆடு ஹராம் கிடையாது, நம்ம வளமையில் இல்லை. இப்படி யாராவது ஒரு குர்பானிக்காக ஒரு பெண் இனத்தை பெட்டை ஆடு வாங்குறாருன்னு சொன்னால் அதுக்கு 2 மடு இருக்கும். 2ல் ஏதாவது ஒன்று முற்றிலுமாக காய்ந்து உள்ளே போயிருந்துன்னு சொன்னால் அதை குர்பானி கொடுப்பதும் செல்லாது. ஆக குர்பானி பிராணிகளுடைய அந்த மடுவையும் கவனிக்க வேண்டும் என்பதை இதிலிருந்து நமக்கு தெரிகிறது. அடுத்ததாக ஆறாவது என்னன்னு சொன்னால் அதனுடைய கால்களை என்னங்க கவனிக்கணும். காலை நல்லா என்னங்க பார்க்கணும். 4 காலால் பூமியில் வச்சு நடக்கணும். 4 காலையும் பூமியில் வைக்கணும். 3 கால் நல்லா இருக்குது, ஒரு கால் ஊனமாக இருக்குது. அந்த ஊனமான காலை தரையில் அறவே வைக்கிறதே இல்லை அப்படின்னு சொன்னால் இப்போ அதை குர்பானி கொடுக்கக்கூடாது. சில நேரங்களில் நாம் ஒரு 10 நாளைக்கு முன்னால் வாங்கியிருக்கிறோம், அதனுடைய ஏதாவது ஒரு கால் ஒடிஞ்சிருக்குது. அது 10 நாளைக்குள்ளே அதுக்கு வைத்தியம் செஞ்சு குர்பானி கொடுக்குற நாளில் அது காலை கீழே வச்சிருச்சு, 4 காலையுமே கீழே வச்சு நடக்குது. இப்போ அதை குர்பானி கொடுக்கலாம். அப்போ இந்த குறைகள் குர்பானி கொடுக்கிற தினத்தில் நீங்கி விட்டது என்றால் பிரச்சனை கிடையாது, குர்பானி கொடுக்குற அன்னைக்கு. அதே மாதிரி இன்னொரு சட்டத்தையும் தெரியணும். ஒரு ஆடோ மாடோ எந்த குறையும் இல்லாமல் தான் இருக்குது குர்பானி கொடுக்கிற நேரம் வரைக்கும். நாம் அறுக்கிற நேரத்தில் ஏதாவது தவறு நடந்து விட்டால் அப்போ பிரச்சனை இல்லை. அறுக்க போகிற நேரத்தில் ஒரு ஆட்டை நாம் கையாண்ட விதத்தில் அதனுடைய காலோ காதோ ஏதோ ஒன்று துண்டிக்கப்பட்டுடுச்சு, கூர்மையான கத்தி ஏதோ ஒரு இடத்துல பட்டு துண்டிக்கப்பட்டுடுச்சு, லேசா உயிர் இருக்குது, ஏதாவது சேதம் ஏற்பட்டு போச்சு அறுக்கக்கூடிய நேரத்தில், இப்போ பிரச்சனை இல்லை. அறுக்கிற நேரத்தில் ஏதாவது அந்த பிராணிக்கு ஊனங்களோ குறைகளோ ஏற்பட்டுடுச்சுன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. அதே ஆட்டை என்ன செய்யலாம், குர்பானி கொடுக்கலாம். இது அதனுடைய உறுப்புகளில் என்னங்க கவனிக்கத்தக்கது. அதே போல தான் குர்பானி பிராணிகளில் கவனிக்கத்தக்கது அதனுடைய பற்களையும் கவனிக்கணும். எல்லா பல்லுமே விழுந்து அது சரியான தீனியை கூட சாப்பிட முடியாத அளவுக்கு ஆயிடுச்சுன்னு சொன்னால் அத்தனை பல்லும் விழுந்ததையும் என்ன செய்யக்கூடாது, குர்பானி கொடுப்பது செல்லாது. பல்லெல்லாம் விழுந்தாலும் சாப்பிடுது அப்படின்னு சொன்னால் அதை கொடுக்கலாம், ஆனாலும் அது மக்ரூஹாக இருக்கிறது. ஒன்பதாவது என்னன்னு சொன்னால் அறவே மெலிந்தது, ரொம்ப மெலிந்த பிராணிகள், அதை என்ன செய்யக்கூடாது, பார்த்தாலே பரிதாபப்படுகிற அளவுக்கு மெலிந்த பிராணிகளாக இருந்தால் ஹதீஸில் அதனுடைய எலும்புகளுக்குள் மஜ்ஜையே இருக்காது, அந்த அளவுக்கு மெலிந்த பிராணிகளாக இருந்ததுன்னு சொன்னால் அதையும் கொடுக்கக்கூடாது. மெலிந்தது, நோய்வாய்ப்பட்டது, இவைகளையெல்லாம் குர்பானி கொடுப்பது என்னங்க செல்லாது. இதில் ரொம்ப கவனம் வேணும். அதனால தான் குர்பானி பிராணிகளை யார் கொடுக்கிறாரோ அவரே பார்த்து வாங்க வேண்டும் என்ற ஹதீஸில் இருக்கு. அல்லது சட்டங்கள் தெரிந்தவரை அனுப்பி பார்த்து வாங்கி வருமாறு என்னங்க சொல்லணும். இப்போ கூட்டு குர்பானியில் இதுதான் ஒரு சிக்கலாக இருக்கிறது. கூட்டு குர்பானி என்பது மார்க்கம் நடுத்தர மக்களுக்காக தந்த ஒரு சலுகை. ஒட்டகத்தில் மாடுகளில் 7 பேர் சேரலாம். ஒரு ஆடு கொடுக்கறதுல சிரமம் இருக்குது, ஒரு மாட்டில் 7 பேர் சேரலாம் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஒரு காலத்தில் மதரசாக்களில் மட்டுமே கூட்டு குர்பானி கொடுத்தாங்க. மதரசாக்களில் சட்டம் தெரிந்த அறிஞர்கள் முஃப்திகள் இருந்ததுனால அவங்க மாடுகளை கவனமாக வாங்கினாங்க, அதனுடைய இறைச்சியை சரியாக பங்கிட்டாங்க, அதனுடைய தோலில் வரக்கூடிய வருமானத்தை எல்லாம் மதரசாவுடைய ஏழை மாணவர்களுக்கு அப்படின்னு வச்சாங்க. அது பிரச்சனை இல்லாமல் போனது. இன்று அப்படி இல்லை, மதரசாக்களை விட ஒவ்வொரு ஊரிலும் தனிநபர்கள் குர்பானி செய்வது அதிகமாகிவிட்டது. இவங்க சட்டங்களை பேணுறாங்களா என்பது ஒரு பக்கம் இருக்கிறது. குர்பானி பிராணிகளே சரியாகத்தான் வாங்குறாங்களா? ஏன்னா மாட்டில் 2 வயது கண்டிப்பாக பூர்த்தியாக இருக்க வேண்டும். சரியான மாட்டை வாங்குறாங்களா, ரொம்ப மெலிஞ்சு போனதை வாங்குறாங்களா? மக்களும் எங்கே காசு கம்மியாக இருக்குதோ அதை போய் கொடுக்குறாங்க. நேற்று நான் ஒரு ஹதீஸ் சொன்னேன், குர்பானி பிராணிகளில் சிறந்தது அதிக விலையுள்ளதும் கொளுத்ததும். அதிக விலையும் கொளுத்ததும் தான் சிறந்ததுன்னு சொன்னான். அப்போ இப்போ கூட்டு பங்குல எது ரொம்ப கம்மியாக இருக்குது அதை போய் நாம் என்ன செய்கிறோம், சேர்றோம். தயவு செஞ்சு அவ்வாறு செய்யாதீங்க. நீங்கள் எங்கே கூட்டு குர்பானி சேர்ந்தாலும் உங்களுக்கான மாடு எது, எந்த மாட்டில் உங்கள் பங்கு இருக்குதுன்னு அவங்கள்ட்ட போய் அதை திட்டவட்டமாக அந்த மாட்டை பாருங்க. உங்கள் மாட்டில் எத்தனை பேர் சேர்ந்துருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்குங்க. அதில் ஒரு அடையாளமும் இடுங்க. அறுக்கிற அன்னைக்கு பக்கத்துலேயும் போய் நில்லுங்க. உங்களுக்கு சொல்லப்பட்ட ஆட்டை தான் அறுக்கிறாங்களா, இதையெல்லாம் கவனத்தில் எடுத்து கூட்டு குர்பானியில் சேர்ந்தா நல்லது. கூட்டு குர்பானி செய்கிறவங்களும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளட்டும். இது வியாபாரம் அல்ல, இது ஒரு மகத்தான ஒரு வணக்கம், அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம் என்று சொல்லப்பட்ட ஒரு வணக்கம். இதில் துனியாவுடைய அற்ப லாபத்தை கருதி மக்களுடைய குர்பானிகளை தயவு செய்து வீணாக்கி விடாமல் அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாமளும் நம்முடைய குர்பானி சரியாகுவதற்கான கவனமான எச்சரிக்கைகள், நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நாட்கள் தக்பீருடைய நாட்கள் என்று முதல் நாள் பயானிலேயே சொல்லியிருக்கிறேன். ஹஜ்ஜுடைய நாட்கள் நெருங்க நெருங்க நாம அதிகமாக தக்பீர் சொல்லணும். ஹாஜிகளுக்கு தல்பியான்னு சொன்னால் நமக்கு தக்பீர் சுன்னத்தாக இருக்கிறது. அதிகம் அதிகமாக தக்பீர், தஸ்பீஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் போன்ற திக்ருகளை அதிகப்படுத்துவோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய எல்லா அமல்களையும் கபூல் செய்வானாக. ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்வானாக. நமக்கும் ஆண்டுதோறும் ஹஜ்ஜுடைய நசீவை தருவானாக. நம்முடைய ஈதுல் அல்ஹாவுடைய வணக்கங்களையும் நம்முடைய குர்பானி பிராணிகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ்.